தோழமை உறவுகளுக்கு வணக்கம். தமிழகத்துல வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்க அதிமுக கூட தான் கூட்டணி வச்சு தேர்தலை சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்னைக்கு சொன்னாரோ அன்னைக்கே அவரோட கனவு பகல் கனவா மாறிடுச்சுங்க. ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக மட்டும் பிஜேபியோட கூட்டணி வைக்காம மற்றவங்க எல்லாருமே O P S, T T V, G K Vasan இவங்க எல்லாருமே என்டிஏ கூட்டணியில இருந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட்டணி அமைஞ்ச உடனே நிறைய பல பிரச்சனைகள் வந்து பிஜேபிக்கு அடி வாங்கிட்டே இருந்துச்சு. அதுல மொத பிரச்சனை ஓபிஎஸ் என்டிஏ கூட்டணி இருந்து வெளியேறேன் அப்படி அறிவிச்சதுதான். ஓபிஎஸ் வெளியே வந்த உடனே அதிமுகவுக்கும் பிஜேபிக்கும் அடி மேல அடி விழுந்துகிட்டு தான் இருக்கு. அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் எல்லாருமே திமுக பக்கம் போறதும், அதிமுகவில் இருக்கக்கூடிய தலைவர்களே நிறைய பேர் பிஜேபி கூட்டணி வச்சதுக்கு அதிருப்தி தெரிவிச்சுட்டு வந்ததாகவும் நமக்கு தகவல் வந்துச்சு. அது மட்டும் இல்லாம என்டிஏ கூட்டணியில அதிமுக சேர்ந்துருச்சு, எடப்பாடி தலைமையிலான அதிமுக சேர்ந்துருச்சு. அங்க ttv dhinakaran, ஓபிஎஸ் இவங்க எல்லாருமே இருக்கிறாங்களே, இவங்க எல்லாரையும் ஒரே மேடையில நம்ம எப்படி சந்திக்கிறது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு கலக்கத்துல இருந்தாரு. அந்த கலக்கம் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தெளிஞ்சிருக்கு. முதல் தடவை ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில இருந்து வெளியே வந்துட்டாரு. இப்ப சமீபத்துல ttv dhinakaran தலைமையிலான அமமுக கட்சி என்டிஏ கூட்டணில இருந்து அங்க வெளியேறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காரு ttv dhinakaran. என்னடா இது திடீர்னு இவர் அறிவிச்சிருக்காரு என்டிஏ கூட்டணில இருந்து, இவரு தானே தீவிரமா பிரச்சாரத்தை மேற்கொண்டாரு நாடாளுமன்ற தேர்தல் எல்லாம், இப்ப ஏன் இதுல இருந்து வெளியே வராரு அப்படின்னு நம்ம யோசிச்சோம் அப்படின்னா, அதிமுகவுல நிறைய துரோகம் பண்ணதுனாலதான் நாங்க தனி கட்சி ஆரம்பிச்சோம். ஆனா இன்னமும் அந்த துரோகம் வந்து மாறவே கிடையாது. அதிமுக இருக்கக்கூடிய துரோகத்தை எல்லாருமே சரி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்க என்டிஏ கூட்டணியில இருந்தா அவங்களும் அதுக்கேத்த நடவடிக்கையை எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணில இருந்து வெளியேறேன் அப்படின்னு அறிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம எங்களோட அடுத்த கூட்டணி யாரோட எப்போ அப்படின்னு நாங்க டிசம்பர்ல வெளியிடுவோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. டிடிவி தினகரனோட இந்த விலகல் என்டிஏ கூட்டணிக்கு பெரிய அடியா விழுந்திருக்கு. என்டிஏ கூட்டணி தான் அடி அப்படின்னு பார்த்தோம்னா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சந்தோஷமா தாங்க இருக்கும். ஏன் அப்படின்னா இவங்க எல்லாரையும் ஒரே மேடையில எப்படி சந்திக்கிறது அப்படின்னு இவரு முழிச்சிட்டு இருந்த நிலையில இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி விட்டு விலகுறேன் அப்படின்னு அறிவிச்ச அப்புறம் இவரு ஃப்ரீ ஆயிட்டாரு. ஆனா பிஜேபி வெறும் அதிமுகவை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த சட்டமன்ற தேர்தலை சந்திக்குமா? அப்படி சந்திச்சா என்னென்ன சவால்கள் மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நயினார் நாகேந்திரன் அவர்களை பிஜேபி மாநில தலைவரா போட்டதுக்கு அப்புறமும் பிஜேபியோட மவுசு தமிழகத்துல குறைஞ்சுக்கிட்டே தான் இருக்கு.
எடப்பாடி, நயினார் நாகேந்திரன் இவங்களை வச்சு நம்ம இந்த தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு ஒரு PLAN பண்ணி இப்போ கை கெட்டினது வாய் கெட்டாத குறையா இப்போ அதிமுக பிஜேபி கூட்டணி ஊசலாடிக்கிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ttv dhinakaran விலகிட்டு எங்க போ போறாரு? ரெண்டு நாளைக்கு முன்னாடி ttv dhinakaran அவர்கள் விஜயோட அரசியல் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு, அவரோட வாக்குகளும் ரொம்ப அதிகப்படியா இருக்கும், அதனால அவர் வந்து ஜெயிப்பாரு, ஒரு கணிசமான வாக்குகள் வாங்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அப்பவே தெரியும், ஓ ttv dhinakaran அவர்கள் வந்து பிஜேபி என்டிஏ கூட்டணியில இருந்து விலக போறாரு, விலகிட்டு தாவேக்கால கூட்டணி வைக்க போறாரு அப்படின்னு அப்பவே எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இவரு அபிஷியலா இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, நான் விலக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓபிஎஸ், டிடிவி, சசிகலா, தவெக, தேமுதிக இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டணியை அமைப்பாங்களா? இந்த கூட்டணி வெற்றி பெறுமா? அப்படி இல்லைன்னா இவங்க எல்லாருமே எந்த கூட்டணிக்கு போவாங்க அப்படின்னு நிறைய கேள்விகள் வந்து சமூக வலைதளங்கள்ல எழுப்பிக்கிட்டு வராங்க. ஒரு பக்கம் திமுக கூட்டணி எதுவுமே பண்ணாம சைலண்டா தன்னுடைய காய்களை நகர்த்திட்டு வருது. பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியா முதலமைச்சர் stalin தலைமையிலான திமுக கூட்டணி வந்து இருக்கு. இன்னொரு பக்கம் அதிமுக பிஜேபி கூட்டணி கொஞ்சம் ஊசலாடிக்கிட்டு தான் இருக்கு. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இந்த எல்லா மாற்றமும் மதுரையில நடந்த தாவேக்காவுடைய ரெண்டாவது மாநில மாநாட்டுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்து நடக்குது. இதுவே பெரிய ஒரு பிளஸ் பாயிண்டா விஜய் தரப்பு நினைக்கிறாங்க. எப்படியும் இவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு நம்ம ஒரு கட்சியை வந்து கட்சியை பலப்படுத்தி நம்ம வந்து கூட்டணி அமைச்சு ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நினப்புல தவெக இருக்கு. அது மட்டும் இல்லாம அதிமுகவுடைய மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்களும் அஞ்சாம் தேதி நான் மனம் திறந்து பேச போறேன் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டை வந்து கொடுத்து சஸ்பென்ஸ்லயே வச்சிருக்காரு. ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன் ஒருவேளை ஏடிஎம்கேல இருந்து வெளியே போனா செங்கோட்டையன் தனி கட்சி ஆரம்பிப்பாரா, இல்ல டிஎம்கேல சேருவாரா, இல்ல ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன், தேமுதிக இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு கூட்டணி அமைப்பாங்களா, இல்ல தாவேக்கால போய் சேருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.